நடிக்கும் போதே காதல்ல விழுந்து அந்த காதலை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போன பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆதி நிக்கி கல்ராணி. tamil தெலுங்கு படங்கள்ல நடிச்சு ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பரிச்சயமான ஒரு நடிகர் தான் ஆதி. நம்ம tamil cinemaல இவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான யாகவராயினும் நா காக்க அப்படின்ற படத்துல தனக்கு ஜோடியா நடிச்ச நிக்கி கல்ராணியை இவர் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு நாளடைவுல நிக்கி கல்ராணிக்கும் ஆதியை ரொம்ப ரொம்ப பிடிச்சு போய் அவங்களும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஏழு வருஷங்கள் தொடர்ந்து லவ் பண்ணாங்க. இதுக்கு இடையில தான் அவங்க மரகத நாணயம் அப்படின்ற ஒரு படத்துலயும் பேர் பண்ணி நடிச்சாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா ஒரு பக்காவான பேர் அப்படின்னா இவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கு முன்னாடியே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏழு வருஷம் லவ் பண்ணியாச்சு, இனிமே எதுக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு பெற்றோர் சம்மதத்தோட இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்யா சாயிஷா. கோலிவுட்ல எக்கச்சக்க வெற்றி படங்களை கொடுத்து ஒரு ஜாலியான நடிப்பின் மூலமா ரசிகர்களை கவர்ந்தவர் தான் ஆர்யான்னு சொல்லலாம். ஆர்யா அப்படின்னாலே அவருக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணிட்டு கலகலன்னு இருக்கக்கூடிய ஆள்ரா அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்கு. ஆனா அந்த டைம்ல புதுமுகமா அறிமுகமா இருந்தவங்க தான் சாயிஷா. இவங்க ரெண்டு பேரும் கஜினிகாந்த் அப்படின்ற படத்துல தான் முதல் முதலா இணையறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் ஆர்யாக்கு சாயிஷா மேல ஒரு லவ்வே வருது. அதுக்கப்புறமா அந்த நட்பு கொஞ்சம் கொஞ்சமா மேல போக போக சாயிஷாக்கும் ஆர்யா மேல ஒரு லவ் வருது. காதலுக்கு கண்ணில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ப இவங்க ரெண்டு பேருக்கும் பதினாறு வயசு வித்தியாசம். தன்னை விட இவ்வளவு மூத்தவரா இருக்காரு அப்படின்றத கவலைப்படாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப ரெண்டு பேருமே அவ்வளவு ஹாப்பியா ஒரு லைஃப் லீட் பண்றாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கௌதம் கார்த்திக் மஞ்சிமா மோகன். எயிட்டிஸ் காலகட்டத்துல காதல் இளவரசனா ரவுண்டு கட்டிட்டு இருந்தவர் தான் நவரச நாயகன் கார்த்திக். இவரோட வாரிசு கௌதம் கார்த்திக் மட்டும் சும்மாவா இருப்பாரு? அவரும் ஒரு பக்கம் மஜாவா தான் இருந்தாரு. கௌதம் கார்த்திக் மஞ்சிமா மோகன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முத்தையா இயக்கத்துல வெளியான தேவராட்டம் படத்துல இருந்தே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஆரம்பத்துல கார்த்திக்கு இது சுத்தமா பிடிக்கல. இந்த லவ்க்கு அவர் சம்மதிக்கவும் இல்ல. அதுக்கப்புறமா கௌதம் கார்த்திக் போட்ட ஆட்டோலாம் இவரால தாங்கிக்க முடியல. இதுக்கு மேல விட்டோம் அப்படின்னா பையன் ஓவரா போயிருவான், ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் சரி அப்படின்னு தன்னோட பையனோட காதலுக்கு ஓகே சொல்றாரு கார்த்திக். இத பத்தி மீடியா கிட்ட ரொம்ப ஓப்பனா கௌதம் கார்த்திக்கும் மஞ்சுமா மோகனும் சொல்லிருப்பாங்க. அந்த இன்டர்வியூ முடிஞ்சா பாருங்க, உங்களுக்கே தெரியும் நிறைய விஷயங்கள். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூர்யா ஜோதிகா. கோலிவுட்டோட எவர்கிரீன் நட்சத்திர தம்பதியர்கள் அப்படின்னா கண்டிப்பா சூர்யா ஜோதிகாவை சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாம அவங்களோட ரசிகர்களுக்கு ஒரு முன்மாதிரியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படின்ற படத்துல ஜோடியா நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ரெண்டு பேரும் காக்க காக்க படத்துல மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த டைம்ல தான் இவங்களோட காதலை இவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச சில்லுன்னு ஒரு காதல் படம் பார்த்திருக்கீங்கல்ல, அதுல கூட இவங்களோட கெமிஸ்ட்ரி எவ்வளவு பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். சோ சூர்யா ஜோதிகா அப்படின்னாலே அது ஒரு சூப்பரான பேர் தான். ஏன்னா ஜோதிகா இன்ன வரைக்குமே சூர்யாவை ஒரு இடத்துல கூட விட்டு கொடுத்து பேசினதே கிடையாது.
ஈவன் சூர்யா ஒரு ஃபிளாப்பே கொடுத்தாலும் ஜோதிகா முட்டு கொடுக்க தான் செஞ்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித் ஷாலினி. ஒரு மனுஷனுக்கு பேஷனும் பார்ட்னரும் நினைச்ச மாதிரியே கிடைச்சி அதை ஒரே டைம்ல என்ஜாய் பண்ற பாக்கியம்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. ஆனா அஜித்துக்கு அது எவ்வளவு சூப்பரா நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா? கோலிவுட்டோட உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய அஜித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹீரோவா நடிச்ச அமர்க்களம் படத்துல தான் ஷாலினி பேர் பண்ணாங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லயே ஷாலினி மேல ஒரு காதல் வந்து அஜித் அங்க வச்சே ஓப்பனா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா ஷாலினியும் அஜித்தை லவ் பண்ண ரெண்டாயிரம் ஆண்டுல இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப வரைக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம கோலிவுட்லயே ஒரு சூப்பரான சக்சஸ்ஃபுல் பேர் அப்படின்னு அஜித்துக்கும் ஷாலினிக்கும் ஒரு பெயர் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாபி சிம்ஹா ரேஷ்மி மேனன். அறிமுக இயக்குனர் சக்திவேல் பெருமாள்சாமி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான உரிமீன் அப்படின்ற ஃபேண்டசியான த்ரில்லர் படத்துல தான் பாபி சிம்ஹாவும் ரேஷ்மி மேனனும் ஒன்னு சேர்ந்து நடிச்சாங்க. இந்த படத்துல நடிக்கும் போதே இவங்களுக்குள்ள ஒரு காதல் ஏற்பட்டுடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் டேட் பண்ணிக்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.